Taste Daily. Taste the Daily.
Senthil பாலாஜிக்கு தொடர்ச்சியாக பிணை மறுக்கப்படுறதுக்கான காரணம்,
சாலிசிட்டர் ஜெனரல் எஸ்ஜி இல்லை, அதனால் வந்து இப்போதைக்கு அவர் அவைலபிளாக இல்லை, அதனால் பத்து நாள் கழிச்சு விசாரிங்கன்றீங்க. சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற வழக்குக்கு வந்து நீங்கள் டைம் வாங்குறீங்களா? எதுக்கு வாங்குறீங்க?
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தானே சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
காலம் தாமதம் பண்ணி பயமுத்துற வேலை. ஒருவேளை நாளைக்கு செந்தில் பாலாஜி பிஜேபிக்கு வந்துட்டாருன்னா கூட செந்தில் பாலாஜி குற்றவாளி என்றால் அந்த குற்றத்தை உடனே விசாரித்து தண்டனை கொடுக்கறது மொத கடமை. ஒருவேளை அவர் குற்றவாளி இல்லை, அவர் நிரபராதின்னா தண்டனையிலிருந்து விடுதலை வாங்கி கொடுக்கறது இரண்டாவது சட்டத்துக்கு செய்கிறது நல்லது. இது ரெண்டுமே இல்லாமல் காலதாமதம் பண்ணுறீங்களே, இது என்ன வேலை? சட்டத்தையும் இந்த நாட்டையும் பாதுகாக்கிற இடத்துல உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் இருக்குது. அந்த வேலையை தான் நீதியரசர்கள் செய்கிறாங்க. அமலாக்கத்துறை சொல்கிற அந்த கதையெல்லாம் வந்து அப்படியே கேட்கணும்னு அவசியம் இல்லை. எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வீட்டில் தான் அமலாக்கத்துறை போகுது, எதிர்கட்சி இருக்கிறவங்க வீட்டில் தான் சிபிஐ போகுது, எதிர்கட்சி வீட்டில் தான் இன்கம் டேக்ஸ் போகுது. நாளைக்கு வந்து
எங்கள் ஆட்சியில் ஏதாவது ஊழல் நடந்ததா காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆட்சி மாறினா காட்டிடலாம். இவரை நான் விடமாட்டேன், நான் பிரதமர் ஆன உடனே இவர் இருக்க வேண்டிய இடமே ஜெயிலு அப்படி இப்படின்லாம் பேசிட்டு அவரை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கினீங்க. அப்புறம் ஐயா அஜித் பவார் இருபத்தேழாயிரம் கோடி வந்து சொசைட்டி பணம் காணா போச்சு, இவரை பிடிச்சி உள்ளே வச்சு விசாரித்தா எல்லா உண்மையும் வரும்லாம் பேசினது கதை கதையாக பேசினது பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கி அஜித் பவார் யாருக்கு ஓட்டு கேட்குறாரு? இல்லை அஜித் பவாருக்கு யார் இன்னைக்கு ஓட்டு கேட்குறது? கர்நாடகத்தில் அங்கே இருக்கிற முதலமைச்சர் பசவராஜ் பொம்மைக்கு நாற்பது பர்சன்ட் கான்ட்ராக்டர் காசு கொடுத்தாதான் பில்லு ஓடுதுன்னு சொல்லிட்டு ஒரு தூக்கு மாட்டின்னு செத்து போனா போல எழுதி வச்சுட்டு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நடந்திருக்கு. நேற்று நடந்த வழக்கில் இன்னைக்கு தள்ளி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு அவருக்கு பிணை கிடைக்கும்னு அவங்க ஆளுங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வழக்கு வந்து இப்போ ஜூலை பத்தாம் தேதிக்கு தள்ளி வச்சுருக்காங்க. இப்போ இதே மாதிரி பணமுறைகேடு வழக்குல அவர் கைது செய்யப்பட்டார் அமலாக்கத்துறையால். இதே மாதிரி பணமுறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டவர் தான் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கு, இடைக்கால பிணை வழங்கப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் அவருக்கும் பிணை வந்து கொடுக்கல. இப்போ இந்த வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் ஏன் வித்தியா என்ன வித்தியாசம்? செந்தில் பாலாஜிக்கு தொடர்ச்சியாக பிணை மறுக்கப்படுறதுக்கான காரணம் என்ன?
மூன்று வழக்குகள், மூன்று நபர்கள், மூன்றினுடைய தன்மை தரம் வேற வேற.
வழக்கு என்பது ஒன்று, அதாவது அமலாக்கத்துறையின் மீது பிஎம்எல்ஏ ஆக்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல பெயில் வாங்குறது கஷ்டம். இந்த செக்ஷனோட சரத்து, இந்த சட்டத்தினுடைய சரத்து என்னன்னா, இந்த சட்டத்தில் ஒருத்தரை கைது பண்ணப்பட்டால் அவங்கள பிணையில் வெளியில் விட்டால் பிணையில் வந்தவங்க அவங்களுக்கு எதிராக இருக்கிற ஆதாரங்களை உடைத்து விடுவார்கள், அவர்கள் தப்பித்து சென்று விடுவார்கள். அதனால் இதற்கு வந்து பிணை கொடுக்கக்கூடாதுன்றது தான் அந்த சட்டத்தினுடைய எக்ஸ்ட்ரா அந்த பலம். அந்த சட்டத்தை பயன்படுத்தி தான், ஒரே சட்டத்தை பயன்படுத்தி மூன்று பேர் கைது செய்யப்படுறாங்க. செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுகிறார், ஏமன் சோரன் கைது செய்யப்படுகிறார், அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுறார். இதுவரையிலும் இந்த வழக்கோட தன்மை ஒரே தன்மை. இதற்கப்புறம் கோர்ட் இதை எப்படி பார்க்குது, வக்கீலின் வாதம் எவ்வாறு போகுதுன்றது தான் இதில் ரொம்ப முக்கியம். இப்போ இதில் வந்து கெஜ்ரிவால் அவர்கள் மீது கோர்ட் வந்து ப்ரூஃப் கேட்குது. அதாவது சாராயம் தொடர்பான அந்த பாலிசியில் ஏதோ முறைகேடு நடந்திருக்குது, இவங்களை கையூட்டு பெற்றிருக்காங்கன்னீங்க இல்லையா, எங்கே ஆதாரம், ஃபஸ்ட்டு எவிடன்ஸ் எங்கே, இவர் தான் காசு வாங்கினதுக்கு ப்ரூஃப் எங்கே, இல்லை இவர் அக்கௌண்ட்டில் வந்து பணம் எதனா எக்ஸ்ட்ராவாயிருக்கு, இவர் வந்து சொத்து குவித்திருக்காரு, இவர் சொத்து வாங்கியிருக்காருன்னு எதனா தரவுகள் இருந்தால் காட்டுங்கன்னு சொல்லி கோர்ட்டு திறந்து வச்சு உக்காந்துருக்குது. அந்த ஆதரவுகள் வரல. விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம். சரி விசாரிங்க, வெளியில் விடலாம். ஆ வெளில விட்டா இவர் வந்து எவிடன்ஸ் வச்சுருவார், வெளில விடாதீங்க. இன்றைக்கி கூட அமலாக்கத்துறை என்ன சொல்லுது, கெஜ்ரிவால் அவர்களை அவர் வந்து கோர்ட்டில் சொன்ன மாதிரி எல்லாம் இல்லாமல் அவர் இஷ்டத்துக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு. பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தான் அவர் வெளியிலேயே போயிருக்கிறாரு. கோர்ட்டில் அதை தான் சொன்னார், நான் ஒரு முதலமைச்சர், தேர்தல் நேரம், தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணுற அந்த தார்மீக உரிமை எனக்கு வேணும், மக்களை போய் சந்திக்கணும்னு கேட்டு தான் போனது. இப்போ இது கெஜ்ரிவாலோட நிலைப்பாடு, ஓகேங்களா? அப்போ கோர்ட்டு கேட்டதுக்கு இவங்க கிட்ட போதிய தரவுகள் இல்லை, அதனால் கோர்ட்டு பார்த்து விட்டுருக்குது. ஐயா செந்தில் பாலாஜியில் என்ன சிறப்புனா, செந்தில் பாலாஜி ஐயா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்கினார். எப்போ வாங்கினார்? அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருக்கும்போது வாங்கினார். அவங்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ப்ரூஃப் இருக்குது. அதில் ஒருத்தர் வந்து காலம் சென்று விட்டாருன்னு ஒரு ஒரு கருத்து இருக்குது. அப்போ அந்த வழக்கான தன்மை முடியல, எஃப்ஐஆர் அப்படியே இருந்தது. அது வழ கோர்ட்டாட்டத்தில் வழக்காடு மன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது அந்த நிலுவையில் இருந்த அந்த கோப்புகளை எடுத்து எஃப்ஐஆர் போடப்பட்டு எங்கே ஆதாரம், இதோ ஆதாரம் எங்கே இருக்குது, வழக்கு நிலுவையில் இருக்குது, யாருன்னா சம்மந்தப்பட்ட ஆள்லாம் இருக்கிறாங்க. அப்போது ஒரு கிளியர் கட்டாக இருக்குது எவிடன்ஸு செந்தில் பாலாஜி கேஸில். இன்னொன்று, செந்தில் பாலாஜி கூட இருந்தவர்கள் கையூட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பதிவுகள் இருக்குது. அங்கே வந்து யார் என்ன ஏதுன்னு நெட்வொர்க்கு அவங்களால இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. லிக்கர் பாலிசியில் கவிதா அவர்களும் வந்து பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வருது நெட்வொர்க்கு. ஆனால் கோர்ட்டு அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் எதையுமே பார்க்கும்.
அப்ரூவர் ஆனதா சொல்லப்படுது இல்லை கெஜ்ரிவால் வழக்கில்?
ஆமாம் ஆமாம் அப்ரூவல் ஆகியிருக்காங்க.
ம்
அப்போ அப்ரூவல் ஆனவரை தூக்கில ஃபஸ்ட்டு உள்ளே போடணும். அப்ரூவல் ஆனவருக்கு உண்டான அந்த நிர்வாகத்துக்கு சலுகையெல்லாம் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு சீட்டு கொடுக்குறீங்க பாரதிய ஜனதா கட்சியில். அப்போ என்ன நடக்குது?
அமலாக்கத்துறை போலவே சிந்திக்கிறதுக்கு கோர்ட்டு வந்து அமலாக்கத்துறையினுடைய ஒரு நீட்சி கிடையாது. சட்டத்தையும் இந்த நாட்டையும் பாதுகாக்கிற இடத்துல உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் இருக்கு. அந்த வேலையை தான் நீதியரசர்கள் செய்கிறாங்க. அமலாக்கத்துறை சொல்ற அந்த கதையெல்லாம் வந்து அப்படியே கேட்கணும்னு அவசியம் இல்லை.
இப்போ இதுதான் அமித்ஷா சொல்லும்போது ம் ம்
இது இது ரெண்டாவது. இப்போ ஏமன் சோரனுக்கு வர, ஏமன் சோரனுக்கு என்ன பிரச்சனைனா, இவர் முதலமைச்சராக இருந்துகிட்டு இருக்காரு. அவர் முதலமைச்சராக வந்து ராஜினாமா பண்ணிவிட்டார். பயத்தில் ப பதட்டத்தில் ராவோட ராவா எப்படி எஸ்கேப் ஆனாருன்னே தெரியல. அவர் டெல்லியிலேருந்து வந்தார். அவர் மீது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. அது வந்து அங்கே பணம் நேற்று கூட ஏதோ வந்து கத்துக்கட்டா எடுத்திருக்கிறாங்க கோடிக்கணக்கில், புரியுதுங்களா?
ஒரு அமைச்சரை கைது பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரி தொக்கா துண்டா வந்து ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள் மாட்டல, ஆனால் அங்கே வந்து மாட்டியிருக்கிறாங்க. இங்கே என்ன பிரச்சனைனா, எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வீட்டில் தான் அமலாக்கத்துறை போகுது, எதிர்கட்சி இருக்கிறவங்க வீட்டில் தான் சிபிஐ போகுது, எதிர்கட்சி வீட்டில் தான் இன்கம் டேக்ஸ் போகுது. ஆளுகின்ற அரசு இல்லை ஆளுகின்ற அரசுக்கு சார்ந்த அரசியல்வாதிகள் மீது எதுவும் பண்ணுறது கிடையாது, ரெய்டும் பண்ணுறது இல்லை, எதுவும் பண்ணுறது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கு வந்து
எங்கள் ஆட்சியில் ஏதாவது ஊழல் நடந்ததா காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆட்சி மாறினா காட்டிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து புதுசு கிடையாது. காங்கிரஸும் இதே தான் சொல்லுச்சு, யூபிஏ டூலையும் யூபிஏ ஒன்ல நாங்கள் வந்து அப்போ இருக்கப்பட்டவங்க, இவர் மன்மோகன் சிங் வந்து ஒரு நீதிமான், மன்மோகன் சிங் நீதிமான் தான். ஆனால் நல்லவங்களாக இருக்கிறவங்க வந்து ஊழல் நடக்கும்போது கேட்கணும்ல. கோல்கேட் ஸ்கேம் அப்போ தானே நடந்தது, ஆதர்ஷ் ஸ்கேம் அங்கே தானே நடந்தது, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அதுக்கு அந்த நீட்சியில் தானே நடந்தது. விதவைகளுக்கு ப ப இராணுவத்தில் இருக்கிற விதவைகளுக்கு கட்டப்பட்ட அந்த சொசைட்டியில் கட்டப்பட்ட அந்த அடுக்குமாடி கட்டடத்தை அவங்களுக்கு பேருக்கு எழுதிக்கிட்டாங்கன்னு தான் அந்த கேஸு. அப்போ அதாவது இது ஊழலுன்றது வந்து இந்த ஊரில் ஊறி இருக்குங்க. இதற்கு வந்து பி காங்கிரஸ் தான், காங்கிரஸ் இதற்கு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி அப்பர் அப்பர் கட்டு கட்சி, நாங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் மாற்று, நாங்கள் உண்மையான கட்சி, பாரத வளர்ச்சிக்கோசரம் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ கதை பேசிட்டு ஊழல்வாதிகள் இருபத்தைந்து பேர் உங்கள் கட்சியில் போய் சேர்ந்துக்கிறாங்க. அது இருபத்தி மூணு பேர் மேல அமலாக்கத்துறையோ இல்லை லஞ்ச ஒழிப்புத்துறையோ இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஏதோ ஒரு வழக்காடு மன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது. கேட்டால் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோன்றீங்க. இதுதான் நீங்கள் நேர்மையாக நடத்துகிற லட்சணமாக ஒரு அரசியல் கட்சியை? அதனால் இந்த பிரச்சனையானதுக்கு வந்து பிஜேபிக்கு வந்து இதற்கு தீர்வுலாம் கிடையாது. இது ஒருவேளை ஆட்சி மாற்றம் வருமே ஆனால் பிஜேபி பண்ண தப்பு தப்புக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வரும்.
இப்போ இந்த கெஜ்ரிவால் வழக்கு பற்றி அமித்ஷா சொல்லும்போது அவருக்கு கொடுத்துருக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ரொட்டீன் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, அது ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறார். அவர் வந்து இது கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கிறத தான் அப்படி சொல்கிறாரு. ஸோ அது ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் தானா?
அதாவது pot is calling kettle black அப்படின்வாங்க ஆங்கிலத்தில். அதாவது இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, சுவேந்து அதிகாரிக்கு நீங்கள் கொடுத்தீங்க பாருங்கள். அதாவது அவர் மம்தா பானர்ஜி அவர்கள் கூட இருக்கும்போது பொழுதுக்கும் அவரை பற்றி விமர்சனம், பொழுதுக்கும் அவரை பற்றி சர்ச்சை.
அது மாதிரி காங்கிரஸ் கட்சியில் ஒரு ஒரு முக்கிய தலைவர் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார் முன்னர் சவான். அவர்களை பற்றி இவரை நான் விடமாட்டேன், நான் பிரதமர் ஆன உடனே இவர் இருக்க வேண்டிய இடமே ஜெயிலு அப்படி இப்படின்லாம் பேசிட்டு அவரை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கினீங்க. அப்புறம் ஐயா அஜித் பவார் இருபத்தி ஐயாயிரம் கோடி வந்து சொசைட்டி பணம் காணாம போச்சு, அதற்கு காரணம் இந்த அஜித் பவார் தான், இவரை பிடிச்சி விஸ் உள்ளே வச்சு விசாரித்தா எல்லா உண்மையும் வரும்லாம் பேசினது, கதை கதையாக பேசினது பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கி அஜித் பவார் யாருக்கு ஓட்டு கேட்குறாரு? இல்லை அஜித் பவாருக்கு யார் இன்றைக்கி ஓட்டு கேட்குறது? பிஜேபி. நீங்கள் எப்படி பேசுவீங்க? இந்த மாதிரி லிஸ்ட்டு எடுத்துன்னு போனால் அப்படியே போகுது. கர்நாடகத்தில் அங்கே இருக்கிற முதலமைச்சர் பசவராஜ் பொம்மைக்கு நாற்பது பர்சன்ட் கான்ட்ராக்டர் காசு கொடுத்தாதான் பில்லு வருதுன்னு சொல்லிட்டு ஒரு தூக்கு மாட்டின்னு செத்து போனா போல எழுதி வச்சுட்டு எவிடன்ஸில் அதெல்லாம் வந்து ஃபஸ்ட் ஹேண்ட் அக்கௌண்ட் எவிடன்ஸு. அந்த எவிடன்ஸ் வந்து நல்ல ஒரு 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 இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்கிட்டயோ நல்ல ஒரு ஒரு அட்வொகேட் ஜெனரலோ இல்லை நல்ல ஒரு ஒரு வழக்கறிஞர்கள் நல்ல ஒரு நீதியரசர்கிட்ட போனால் எங்கள் ஐயா கொடுத்தாரு பாருங்க தீர்ப்பு அம்மையார் ஜெயலலிதாவுக்கு, அந்த மாதிரி வந்துடும். ஆனால் அதெல்லாம் நடக்கிறது இல்லையே. எங்கே வந்து ஒரு நீதியரசர் குன்னா மாதிரி ஒரு நாலு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுன்னா எப்படி இருக்கும்? இந்த நாட்டில் இதெல்லாம் நடக்குமா? ஏன் நடக்கலை? குன்னா மாதிரி நீதியரசர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அந்த வழக்குக்கு எல்லாம் போதா? வழக்கை நீங்கள் விசாரிக்கிறீங்களா? வாய்தா வாங்குறீங்க. இன்றைக்கி செந்தில் பாலாஜி கேஸ் வருது, இன்றைக்கி என்னாச்சு? இவர் இல்லை, சாலிசிட்டர் ஜெனரல் எஸ்ஜி இல்லை, அதனால் வந்து இப்போதைக்கு அவர் அவைலபிளாக இல்லை, அதனால் பத்து நாள் கழிச்சு விசாரிங்கன்றீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, செந்தில் பாலாஜி குற்றவாளி என்றால் அந்த குற்றத்தை உடனே விசாரித்து தண்டனை கொடுக்கறது மொத கடமை. ஒருவேளை அவர் குற்றவாளி இல்லை, அவர் நிரபராதின்னா அவர் நிரபராதின்னு சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவருக்கு தண்டனையிலிருந்து விடுதலை வாங்கி கொடுக்கறது இரண்டாவது சட்டத்துக்கு செய்கிறது நல்லது. இது ரெண்டுமே இல்லாமல் காலதாமதம் பண்ணுறீங்களே, இது என்ன வேலை? செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவரா? நான் நல்லவர்னு நான் சொல்லல. நான் அன்றைக்கும் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தேன், இன்றைக்கும் விமர்சனம் பண்ணுவேன். ஏன்னா நம்ம பார்வையை மாற்றிக்க முடியாது. செந்தில் பாலாஜி திமுகவில் போய் சேர்ந்துட்டதுனால திமுக காரர்களுக்கு வேணால் பார்வை மாறலாம். நாளைக்கு விஜயபாஸ்கர் இருக்காரு, விஜயபாஸ்கர் கூட நாளைக்கு ரைடுக்கு பயந்து போய் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துறாரு. அதனால் விஜயபாஸ்கர் மீது இருந்த குத்கா விசாரணை எல்லாமே வந்து சும்மா தமாஸ்கு பண்ணியிருந்தாங்க, குத்கா இல்லை குத்காவில் பவுடர் இருந்ததுன்னு சொல்லாமா? நம்ம வேலை அது கிடையாது. பத்திரிகையாளர்களோட வேலை என்பது யார் எங்கே தவறு செய்தாலும் இல்லை நம்ம கண் முன்னாடி அது வந்தது இல்லை ஊடகத்தில் இருக்குது அப்படின்னா அதை பற்றி தொடர்ந்து பேசுவதான் நம்ம தொழிலுக்கு நம்ம செய்கிற தர்மம். ஆனால் கோர்ட்டு எதற்கு வந்து இது முக்கியமான கேஸ், அவர் வந்து வெளியில் வந்தால் அமைச்சராகலாம் திருப்பி அப்படின்னு அந்த நிலைமையில் இருக்கிறாரு. இல்லை அவர் ஜெயிலுக்கே வரமாட்டார், உள்ளே தான் இருக்க போறார், தண்டனை பெறுவார்னு இன்னொரு வாதம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு ஒரு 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 இன்னொரு ஸ்பெஷல் அட்வொகேட்டை போட்டு அவரை ரெப்ரசன்ட் பண்ண முடியாதா? சாலிசிட்டர் ஜெனரலையோ இல்லை வேறு யாருன்னா ஒரு ஒரு சீனியர் லாயரை போட்டு அந்த கேஸை வந்து என்ன ஏதுன்னு பண்ண முடியாது? சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற வழக்குக்கு வந்து நீங்கள் டைம் வாங்குறீங்களா, எதுக்கு வாங்குறீங்க? அப்போ இது காலம் தாமதம் பண்ணி பயமுத்துற வேலை. ஒருவேளை நாளைக்கு செந்தில் பாலாஜி பிஜேபிக்கு வந்துட்டாருன்னா கூட இவங்க ஏற்றுக்கிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி இருபத்தஞ்சி பேர் ஏற்றுக்கிட்டவங்க, இருபத்தாறா ஒருத்தரங்க ஏற்றுருவாங்க. நீங்கள் போய் அண்ணாமலை கிட்ட பதில் கேட்டீங்கன்னா,
ஆல்ரெடி வழக்கறிஞர் கபில் சிபல் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தார். செந்தில் பாலாஜி விசாரணை அப்போ அவர் ஏன் நீங்கள் பிஜேபியில் சேரக்கூடாது அப்படின்னு கேட்டாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கபில் சிபல் கொடுத்துருந்தார்.
ஆமாம், உங்களுக்கு ஆம் ஆத்மி கட்சியில் அதித்திக்கும் கேட்டாங்க சொன்னாங்க இல்லைங்களா? அதித்தியே சொன்னாங்களே, ஏன் சிசோடியா சொன்னார், என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க, கெஜ்ரிவால் ஆட்சியை கவுத்து விட்டு நீ வா, நாங்கள் வந்து இப்போ ஷிண்டே மாதிரி உனக்கு பண்ணித்தரோம், உன்னையே முதலமைச்சர் ஆக்குறோம்னாங்களே. பாரதிய ஜனதா கட்சிக்கு இதெல்லாம் புதுசு கிடையாது. கேட்டால் யார் பேசுனது, ஆதாரம் இருக்கா, அது இருக்கான்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த மூணு பேர் சொன்னல, கபில் சிபல் மீது மான நஷ்ட ஈடு கேட்டு போய் அவர் கேஸ் போட்டு உள்ளே போட வேண்டியதானே. அப்படி ஒரு நடக்கவே இல்லை. சிசோடியா சொன்னார்ல, சிசோடியா மீது அதுக்கு ஒரு தனியாக வழக்கு பண்ண அதை தனியாக விசாரிக்க வேண்டியதானே. அதித்தி மீது இந்த நேரம் கைது நடவடிக்கை பண்ணியிருக்கலாம்ல இந்த விஷயத்தில். ஆனால் அவங்க அதை பண்ண மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் அடிச்சிட்டாரு, பிஏ அடிச்சிட்டாரு, ஓஏ வந்து இது பண்ணார். பெண்களை வந்து யார் தரக்குறைவாக நடத்தியிருந்தாலும் கைது பண்ண வேண்டியதாங்க. அது ஆம் ஆத்மி கட்சியாக இருக்கட்டும், வேறு எந்த கட்சியாக இருக்கட்டும்.
இப்போ இந்த
ஆனால் இதற்கு இவ்வளோ ரெண்டு நாளாக மூணு நாளாக தேசிய ஊடகங்கள், பாரதிய ஜனதா கட்சி பேச்சாளர்கள் எல்லாம் பேசுகிறீங்க, ரைட்டு. மணிப்பூர் வந்தப்ப மானபங்கப்படுத்தப்பட்ட போது பெண்கள் பாலியல் தொண்டல் சீரழித்தலுக்கு ஆளாக்கி போட்டு தாய்மார்கள் வந்து தங்க குழந்தைகள் எதிரிலே வந்து அவங்க மான மரியாதைலாம் போய் நடுத்தரில் நிராகதியாக நின்று அவங்க கணவன்மார்கள்லாம் செத்து செ சுண்ணாம்பா போனாங்களே, ஒன்றுமே இல்லாமல் உயிர் சேதமாச்சே. அப்போல்லாம் ஏன் வரல பேச்சு? மல்யுத்த வீராங்கனை பாலியல் தொல்லை இருக்குது, பாலியல் சீண்டல் இருக்குன்னு கதை கதையாக சொன்னாங்களே, அதற்கு வந்து பேசலையே. இன்னைக்கு ஒருத்த பிஏ வந்து கெஜ்ரிவாலோட பிஏ வந்து அந்த கட்சியினுடைய ஒரு ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்பி மாலிக் அவங்கள இது பண்ணிட்டாங்க அப்படின்ற அந்த பிரச்சனைக்கு வந்து எல்லாரும் பேசுறீங்க. ப்ரைம் டைமில் பேசுறீங்க, சைடு டைமில் பேசுறீங்க, நியூஸ் நியூஸ் ஹவரில் பேசுறீங்க, எல்லாத்துலேயும் பேசுறீங்கல்ல. ஏன் அந்த மாதிரி மணிப்பூருக்கெல்லாம் பேசலை? ஏன் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த அந்த பாலியல் சீண்டலுக்கு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பேசலை? அப்போது இவ இவங்களோட அந்த நோக்கம் புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் கேள்வி கேட்டால் பிரச்சனை இல்லை, அது ஜனநாயக கடமை, ஊடக தர்மம். அப்படி பார்த்தா தெரியலையே.
இந்த மூணு பேர், கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், ஹேமந்த் சோரனாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், மூணு பேருமே மூணு மாநிலங்களில் மிக முக்கியமான பதவிகளை வகித்தவங்க. இப்போ இவங்க மூணு பேர் சிறையில் இருக்கக்கூடிய இந்த காலம் அப்படிங்கிறது அவங்க வந்து தண்டனையிலையும் இல்லை, அவங்க மீதான ட்ரையலும் வந்து நடக்கலை அப்படிங்கிறாங்க. இப்போ இது இதுக்கெல்லாம் வந்து வழிவகுக்கிறது பிஎம்எல்ஏ ஆக்டில் நடத்தப்பட்ட திருத்தங்கள் தான். இந்த இந்த சட்டமே வந்து இந்த மாதிரி வந்து ஒருத்தரை வந்து ஒருத்தர் த தண்டனைக்குள்ளாக்காமலே ட்ரையல் இல்லாமலே ஒருத்தரை நீண்ட காலம் சிறையில் வச்சிருக்கிறதுக்கு வழிவகை செய்யுது அப்படிங்கிற விமர்சனம் வந்து மனித உரிமை செயல்பாட்டாளர்களால் வைக்கப்படுது. ஸோ இப்படி வந்து இந்த இந்த சட்டம் உருவாக்கப்பட்டதே தவறாக பயன்படுத்தப்படுகிறதுக்கு தானா, இல்லை வந்து இந்த மாதிரி எதிர்க்கட்சிகள் குறிவைக்கப்படுறதுக்கு இந்த சட்டம் வழிவகை செய்தா?
அதாவதுங்க, இந்த சட்டம் ஏன் வந்துச்சுன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஊழல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் ஊழல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போவாங்க, அப்புறம் ஊழல் இல்லை எவிடன்ஸ் உடஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு தண்டனை பெறாமல் நிறைய பேர் வெளியில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு ஐயா லாலு பிரசாத் அவர்கள் மீதும் ஒரு சில வழக்குகள்லாம் இருந்துச்சு. அந்த மாட்டுத்தீவன ஊழல் இருந்துச்சு அந்த மாதிரி. அப்புறம் கோல்கேட்டில் ஒரு சில ஊழல் இருந்தது. அதெல்லாம் வந்து இந்த காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி இருந்தவர்கள் மீதெல்லாம் இந்த பிரச்சனை பண்ணுச்சு. அதே மாதிரி நமக்கு டூ ஜியில் கூட பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு வந்து ஒரு விசாரணையோ இல்லை தரவுகளோ எதுவுமே வரல. அடிப்படையில் என்ன உண்மைன்னா டூ ஜி சர்ச்சையாச்சு. ஆனால் இன்றைக்கி பத்து வருஷம் ஆண்டும் பிஎஸ்என்எல் வந்து இன்னும் மோசமான நிலைமையில் இருக்குது. அப்போ அரசாங்கம், மத்திய அரசு ஒரு பிஎஸ்என்எலுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யலை. அப்போ ஒரு ஒரு நிறுவனம், பொது நிறுவனம் நாசமாக போடுறதுக்கு காரணமாகவும் ஊழல் இருக்குது. அரசியல்வாதிகள் எவ்வளோ ஊழல் பண்ணாலும் அந்த ஊழல் பணத்தை வைத்துட்டு அவங்க சொத்து குவிச்சுட்டு அவங்க பாட்டுன்னு ஏமாற்றிட்டு போயிட்டு சட்டத்துக்கு முன்னாடி விபூதி அடிச்சுட்டு போயிடலான்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அப்போ இதற்கு வந்து ஒரு கடுமையான ஒரு சட்டம் வரணும். ஒருத்தர் இந்த சட்டத்தின் கீழ், அதாவது ப பண வரிதனை பண பரிவர்த்தனை பண்ணுறாங்க, இல்லை வெளிநாட்டில் எங்கன்னா முதலீடு பண்ணியிருக்காங்க, இல்லை அவங்க கிட்ட வந்து அவங்க மேலே ஒரு வழக்கு இருந்தால் இந்த செக்ஷனில் அவங்கள பிடித்தா அவங்களுக்கு வந்து பிணையில் வராத மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு சிந்தனை பண்ணி அதற்கு ஒரு சட்டம் எடுத்துட்டு வந்தாங்க. அது என்ன ஆகி போச்சுன்னா, இந்த எந்திரன் படத்தில் வந்து அந்த ரஜினிக்கு ரெட் சிப்பு வச்ச மாதிரி ஆகிப்போச்சு இந்த அமலாக்கத்துறை சட்டம். அதில் குறிப்பாக வந்து அந்த செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்று சொல்லுவாங்க, அதாவது இந்த பெயில் வாங்குறதுல இருக்கக்கூடிய சிக்கல். இப்போது இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு சில பத்திரிகையாளர்களோ இல்லை குறி குறிப்பாக வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கருப்பு சட்டம் போன்று இருக்கிறது, இது ஒரு ட்ரெக்கோனியன் ஆக்டாக இருக்குது, மற்ற சட்டத்துக்கும் இதுக்கும் ஒப்பீடு பார்க்கும்போது நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த வித்தியாசங்களை வந்து ஆளுகின்ற அரசு தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறது. பயன்படுத்துகிறதுன்றதை விட அதை அதற்கு சாதகமாக ஒரு காழ்ப்புணர்ச்சி, அரசியல் காழ்ப்புணர்ச்சி கக்குது, வன்மமாக கக்குது. அப்போது இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் அஜித் பவார் மீது ஏன் பாயவில்லை? இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் சுவேந்து அதிகாரி மீது ஏன் பாயவில்லை? இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர் மீது ஏன் பாயவில்லை? அப்போ இதற்கெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா பதில் கிடையாது. ஆனால் இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் யார் மேலே பாயணும் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி கூட யார் கூட்டணி வைக்கல, பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து யார் அரசியல் பண்ணுறாங்க, பாரதிய ஜனதா கட்சி யாரை எதிரியாக நினைக்குது, வெளியில் விட்டால் பிரச்சனை அப்படின்றவங்க. இந்த கடைசியாக நான் மூணு சொன்னது பார்த்தீங்கன்னா வரும். இப்போ நீங்கள் கேட்ட அந்த திருப்பி அந்த சட்டத்துக்கு போகும்போது சாதா சட்டத்தில் என்னன்னா, ஒருத்தர் மீது வழக்கு இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் எழுபது நாளில் வந்து பிணை கிடைத்து விடும். உங்களுக்கு பெரிய கிரிமினல் கிரைம் இருக்குது, குண்டு வச்சிருக்கிறாரு, இல்லை ஒரு ரயிலில் வந்துட்டு ஒரு தீவிரவாத செயல் பண்ணார், செடிஷன், அதாவது நாட்டுக்கு எதிராக போர் திணிக்கிறது, இல்லை நாட்டு மக்களை பிளவுபடுத்தி நாட்டை பிரிவினைவாதம் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அந்த சட்டம் ஒரு சில சட்டத்துக்கு தான் வந்து இந்த பெயில் வாங்குறது கொஞ்சம் சிரமம். மிச்சப்படி பொதுவாக கொலை கேஸ்லேயே வந்து ஒரு ஒரு தொண்ணூறு நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஷீட் பண்ணோன்னா ஒரு பெயில் வந்து ஒரு சந்தேகமாக இருக்குது, இவர் தான் பண்ணாரான்னு, அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இவருக்கு பெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பெயில் கிடச்சிரும். அதே மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் அந்த மாதிரி விஷயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெயில் கிடைக்கும் அந்த கே கேஸ் நடக்கிற வரையிலும். இந்த சட்டமானது என்னன்னா, அந்த எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி எவிடன்ஸை வந்து ஒரு என்வெலப்பில் போட்டு அதை நீதிமன்றத்திலே கொடுப்பாங்க.
நீதிமன்றம் வந்து அதை பார்த்துட்டு தரவுகள் பார்த்துட்டு அதை வச்சுக்கணும். அதை வந்து வெளியே சொல்லக்கூடாது. சொல்ல அதான் இந்த சட்டத்தின் பிரகாரம் அது அவங்க கிட்ட இருக்கும். மற்றதில் அப்படி கிடையாது. உங்களுக்கு எவிடன்ஸ் வந்து ட்ரையலில் வரும், அது காப்பி கேட்டால் கொடுப்பாங்க, வழக்கறிஞர்களுக்கு அதோட தன்மை தெரியும், கேஸ் எப்படி போகுது, எப்படி ட்ரையல் நடத்துறது, எது எவிடன்ஸ், யாரை விசாரணை பண்ணோம், யாரை குறுக்கு விசாரணை பண்ணுறோன்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மை இருக்கும். ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அந்த வெளிப்படைத்தன்மை குறைவாக இருக்கும். ஸோ ஒருத்தர் இப்போ மேலே இப்போ வந்து இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு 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 எஃப்ஐஆர் இருக்குது. இப்போ இல்லை உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு அரை கிலோ தங்க கட்டி ஒரு ஒரு ரெண்டு கட்டு நோட்டு பணம் இருக்குது. ஒருத்தர் வராரு, லோக்கல் போலீஸு வந்து பார்க்குறாரு, சர்ச் பண்ணுறாரு, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு அவர் எஃப்ஐஆர் போட்டால் போதும். அந்த எஃப்ஐஆரை எண்ணை வைத்துக்கொண்டு அமலாக்கத்துறை உள்ளே வந்துவிடும். அமலாக்கத்துறை உள்ளே வந்தவொடனே என்ன பண்ணுவாங்க, நைட்டோட நைட்டை அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போய் வச்சுக்கிடுவாங்க. பெயில் கேட்டால் கொடுக்க முடியாது, நாங்கள் அமலாக்கத்துறையில் பண்ணியிருக்கிறோம், இவரை வெளியில் விட்டால் எவிடன்ஸ் சொல்கிறார். அப்போது ஒருத்தர் வீட்டு மேலே யார் வேணால் என்ன வேணால் வச்சு பிடிச்சி பண்ணலாம். ஒன்று இல்லை வெறும் குற்றச்சாட்டின் அடிப்படையிலே கூட வழக்கு பதிவு பண்ணி அதன் மூலம் அமலாக்கத்துறை வரலாம். மற்ற கேஸில் என்னன்னா நீங்கள் அந்த ப்ரூஃபை காட்டணும், இன்னார் இன்னார் கிட்ட தான் வாங்கினார் காசு, இந்த காசில் வந்ததை தான் இவர் வந்து இங்கே சொத்து வாங்கியிருக்காரு, இந்த சொத்தை வந்து அவர் வந்து அவரோட ம மச்சான் பேர்லையோ இல்லை தம்பி பேர்லையோ மைத்துனர் பேர்லையோ வாங்கியிருக்கிறாரு, ரத்த பந்தம் இல்லை அவர் நண்பர்களுக்கு வாங்கியிருக்காரு, பினாமியில் வாங்கியிருக்காரு. நீங்கள் அது ஒன்று ஒன்றா ப்ரூவ் பண்ணணும். அமலாக்கத்துறைக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ட்ரையலில் நாளைக்கு அக்யூட்டல்னு கூட வரும், இவர் வந்து குற்றம் செய்யலைன்னு கூட வரும். ஆனால் இந்த ஆறு மாதம் அவங்கள என்ன பண்ணிடுறாங்க, அங்கே இங்கே நவர முடியும். இப்போது உதாரணத்துக்கு கெஜ்ரிவாலே எடுத்துக்கோங்க, தேர்தல் நேரத்தில் அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி வச்சதுனால மொத்தம் ஏழு கட்ட தேர்தலில் மூணு கட்ட தேர்தலில் அவர் தேர்தலே பார்க்கல. அவர் அவர் வந்து தேர்தல் இது என்னன்னு தெரியாது. நாலாவது கட்டத்தில் தான் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது இருபது நாள் தான் இருக்குது. அந்த இருபது நாள்லேயே ஒரு ஒரு கட்டத்துக்கும் முதல் ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியாது. அப்போ அவருக்கு கிடைக்கிறது அந்த இருபது நாளில் பார்த்தீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த தேர்தல் அதுக்கு அதெல்லாம் போயிடுச்சு, ஒரு மூணு நாலு நாள் போயிடுச்சுன்னா மொத்தம் பதினாறு நாள் தான். இந்த பதினாறு நாளில் நைட்டு இருக்குது, நைட்டு பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ண முடியாது. இவ்வளோ நெருக்கடியில் தான் அவருக்கு அது கிடைச்சிருக்கு. அதுவும் பத்தாமல் என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி அப்பீலில் போயிட்டு அவர் வந்து சொல் பேச்சு கேட்காம அவர் பாட்டுன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் வந்து இப்படி அரசியல் பண்ணுறாரு, இப்படி ஓட்டு கேட்குறாரு, அத்தை சொல்கிறாரு, இத்தை சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை போச்சு. கோர்ட் அதெல்லாம் கேட்கல, எப்பா கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அப்போது இந்த பிஎம்எல்ஏ ஆக்டுனால தான் இந்த பிரச்சனைலாம் வருது. அதாவது ஒரு முதலமைச்சர் சாதாரண சட்டத்தின்படி தண்டிக்கப்பட்டால் முதலமைச்சர் பதவி போய்விடும். பிஎம்எல்ஏ ஆக்டில் கைது பண்ணிக்கிட்டு அவர் தண்டனை இன்னும் அறிவிக்கலை, சந்தேகப்படுகிறார். சந்தேகப்படுற காரணத்தினால் கைது செய்யப்பட்டார்.
குற்றவாளின்னு இன்னும் குற்றவாளின்னு நிரூபிக்கல.
குற்றவாளின்னு இன்னும் ப்ரூவ் ஆகல.
ம்
குற்றவாளின்னு ப்ரூவ் ஆனாதான் நான் ராஜினாமா பண்ணணும், அதனால நான் ராஜினாமா பண்ணாமல் முதலமைச்சராக இருக்கிறேன்னாரு. அப்போ இந்த பிஎம்எல்ஏ சட்டம் தான் இங்கே பிரச்சனை. அதாவது வரலாறு காணாத ஒரு சில விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்கு. அதனால இப்போ கோர்ட் வந்து ஒரு சில அந்த செக்ஷன் எல்லாம் திருப்பி ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது கரெக்டாக என்ன ஏதுன்னு. அந்த அந்த வழக்கு இன்னொரு சைடு வந்து உயர்நீதிமன்றம் முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்கு. இது பார்க்கணும். இது உயர்நீதிமன்றம் இருக்குது, பாராளுமன்றம் இருக்குது, சட்ட வல்லுநர்கள் இதை எப்படி பார்க்க போகிறாங்க, ஜூன் நாலுக்கு பிறகு இதெல்லாம் மாறுமா, இல்லை புதுசாக வர அரசாங்கம் இது நல்லா தானே இருக்குது எதிர்கட்சியை பழி வாங்குறதுக்கு, இதையே வச்சு பிஜேபியை வந்து நம்ம போட்டு அமுக்குவோம் அப்படி கூட நினைக்கலாம். இல்லை பிஜேபி மறுபடியும் திருப்பி ஆட்சி வந்ததுன்னா இவங்களை வந்து அப்படியே உள்ளே இருக்க வேண்டியதுதான்.
கோர்ட்டாக பார்த்து ஏதோ விடுதலை விடுதலை பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா சிக்கல் தான். அந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் என்பது வந்து ஒரு ஒரு அசுர சட்டமாக இருக்கிறது. ஒரு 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 லெவல் பிளேயிங் ஃபீல்டு என்னவாங்க ஆங்கிலத்தில். அதாவது வாதி பிரதிவாதியோட வழக்கு தன்மையை விசாரித்து எல்லாத்தையும் எவிடன்ஸ் எல்லாம் வச்சு பார்த்து தான் ஒரு ஒரு முடிவுக்கு வரணும். அந்த விஷயமே தடைபடுகிறது.
பல விடயங்களை ரொம்ப விரிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.